ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சாரை சிம்பு மீட் பண்ணது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காகவும் போயிட்டு இருந்தது. சடனாக மலேசியா வந்த சிம்பு அவர்கள் ஒரு ஈவெண்ட்டுக்கு போனார். அண்ட் அதுக்கப்புறம் அங்கே நம்ம தல அஜித் சார் ரேசிங்கில் இருக்காருன்னு தெரிஞ்சதுமே டைரெக்டாக அங்கே நம்ம தல அஜித் சாரை பார்க்க போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே நம்ம தல அஜித் சாரோட டீம் ஜெர்சியை மாட்டிக்கிட்டு நம்ம தல அஜித் சாரை மீட் பண்ணப்ப செம்ம ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது. அப்போ நம்ம தல அஜித் சார் சிம்பு அவர்களுக்கு செம்மையான அட்வைஸ் ஒன்று கொடுத்துருக்காரு. அண்ட் இப்போ லேட்டஸ்ட்டாக சிம்பு அவர்கள் அதை ஷேர் பண்ணியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த லுக் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் இல்லாம இன்னும் நிறைய நீங்க படம் பண்ணணும். ஸோ எங்கேயுமே நீங்க ரெஸ்ட் கொடுக்காதீங்க, கரெக்டான படத்தை சூஸ் பண்ணி நீங்க நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்டு இந்த லுக்கை பார்த்து அவர் ரொம்பவே பாராட்டியிருக்காராம். ஸோ சிம்பு அவர்கள் அதை ரொம்ப நெகிழ்ச்சியாக ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ சிம்பு அவர்கள் மதுரையில அரசன் படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த படத்துக்கு சினி இண்டஸ்ட்ரியில ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெற்றிமாறன் டைரக்ஷன்ல சிம்பு அவர்களோட இந்த அரசன் படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு படம். அண்ட் நம்ம தல அஜித் சாரை அவர் மீட் பண்ணது. ஸோ சரியான அட்வைஸை வாங்கிட்டு கண்டிப்பா நெக்ஸ்ட் நிறைய நல்ல படங்களை சூஸ் பண்ணி கொடுப்பாரு. அண்ட் ஆல்ரெடி சிம்பு மேல இருந்த எல்லா விமர்சனங்களையும் முறியடிச்சிட்டு இப்போ வேற லெவல் ஒரு புது மனுஷனா வந்து அண்ட் நிறைய படங்களை சூஸ் பண்ணிருக்காரு. தல அஜித் சாரை ஆல்ரெடி மீட் பண்ணப்ப நிறைய அட்வைஸ் கொடுத்திருக்காரு. இப்பவும் நிறைய அட்வைஸ் கொடுத்திருக்காரு நம்ம தல அஜித் சார். அண்ட் மலேசியால ரேஸ்ல பிஸியா இருக்காரு நம்ம தல அஜித் சார். அண்ட் நெக்ஸ்ட் முடிச்சுட்டு ஜனவரியில AK64 படத்துக்கு வந்துருவாரு அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே சார் சிம்புக்கு கொடுத்த அட்வைஸை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.